பல தலைமுறைகளாக நம்மை தொடர்ந்து வந்து பாதித்து கொண்டு மனவேதனையுடன் இருக்கின்ற குடும்பங்கள் எத்தனையோ கோடி. அதில் முக்கியமானது நாகதோஷம், சர்ப்பதோஷம், காலசர்ப்பதோஷம் மற்றும் சர்ப்ப சாபம், பித்ரு சாபம். இவைகளை நீக்கி பரிபூர்ணமான வாழ்க்கைக்கு உடனடியாக நல் வழியை கொடுக்கின்ற எதிர்வரும் 10/12/2024 செவ்வாய்க்கிழமை, இதே டிசம்பர் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை சர்க்குருவனுடைய அருளோட குரோதி வருஷத்தில் நவராத்திரி ஆலயமாக நமக்கெல்லாம் விளங்கிய அறவூர் அற்புதமான அந்த மங்களாம்பிகை ஸ்ரீ கார்கோடேஸ்வரருடைய ஆலயத்திலே இந்த அற்புதமான ராகுவிற்கும் கார்கோடேஸ்வரருக்கும் அற்புதமான அபிஷேக ஆராதனைகள் வ்யதிபாத தர்ப்பணம் சிறப்பாக செய்து வைத்தும் எப்பேற்பட்ட ராகு தோஷம், சர்ப்பதோஷம், நாகதோஷம், சர்ப்பசாந்தி பரிகாரம் செய்ய முடியாதவர்களெல்லாம் எளிமையான முறையிலே அங்கே தனது காரியத்தை செய்து முழுமையான பரிகாரம் பெறுவதற்கு அற்புதமான நல்ல நாள். இப்படி மாதந்தோறும் வரும் பித்ரு சாந்த சக்திகளை அளிக்கக்கூடிய அற்புதமான நாட்களிலே நாம் குறிப்பாக இங்கே குறிப்பிடுகின்ற அதே வியதிபாத நாம யோக நாளிலே அறவூர் கும்பகோணம் நீடாமங்கலம் அருகில் உள்ள இந்த திருத்தலத்தில் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள் 10/12/2024 செவ்வாய்க்கிழமை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். காலை 8 மணி முதல் 12 மணி வரை வ்யதிபாத யோகம் பிறந்த புண்ணிய பூமியான அறவூரில் பொது நல தர்ப்பணம் செய்ய குரு அருளால் நமக்கு குரு ஆணை கிடைத்துள்ளது. இதில் ஜாதி, மதம், இன பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டு நீத்தார் கடன்களை ஆற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். மேற்கண்ட சத் விஷயத்தை, நல்ல விஷயங்களை அனைவருக்கும் தெரிவித்து அனைவரையும் கலந்து கொள்ள சொல்லுங்கள். அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும். சந்தர்ப்பங்கள் எல்லாம், வாய்ப்புகள் எல்லாம் சீவி சிங்காரித்து வருவதில்லை. மேலும் உங்களுக்கு விளக்கம் மற்றும் தொடர்புகளை தெரிந்து கொள்வதற்கு 9488765604. Once more, 9488765604. இந்த அலைபேசியை செல்போனை தொடர்பு கொண்டு திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு எளிமையான முறையிலே பூஜைகளை செய்து முழுமையான நிரந்தரமான பரிகாரங்களை எதிர்வரும் காலத்தில் ஏற்பட இருக்கின்ற புது புது ரோகங்கள் வியாதிகள் தீர்க்க முடியாது என்கின்ற மருத்துவர்களால் கைவிடப் போகின்ற கைவிடப்பட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் இங்கே வந்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே புதிய மறுமலர்ச்சி ஒன்று தோன்றி நன்றாக பூத்து குலுங்கும் அழகிய அற்புதமான நிலை ஏற்படும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாளா அருணாச்சலா.